முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், திருநள்ளாறு தர்ப்பாரண்யேசுவரர் சனி கோயில் அற்புதங்கள். அங்கிருக்கும் சனியை எப்படி நாம் வழிபட வேண்டும்? சனி பகவான் நவகிரகங்களுக்குள் எல்லா கோவிலிலும் இருக்கும் என்றாலும் திருநள்ளாறுக்கு எப்போதும் ஒரு தனி இடமும் உண்டு. சனியால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க திருநள்ளாறுக்கு சென்று பரிகாரங்கள் செய்வார்கள். இந்த சனி பயிற்சிக்கு திருநள்ளாறுக்கு போனால் எப்படி சனி பகவானை வழிபட வேண்டும் என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் நவ கிரகங்களுக்குள் எல்லா கோவிலிலும் இருக்கும் என்றாலும் திருநள்ளாறுக்கு எப்பொழுதும் ஒரு தனி இடம் உண்டு. சனியால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க திருநள்ளாறுக்கு சென்று பரிகாரங்கள் செய்வார்கள். இந்த சனி பயிற்சிக்கு திருநள்ளாறுக்கு போனால் எப்படி சனி பகவானை வழிபட வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். சனீஸ்வரர் சன்னதி. அம்மன் சன்னதிக்கு சென்ற பின்பு தான் சனீஸ்வரர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். சிலர் எடுத்ததும் சனீஸ்வரர் சன்னதிக்கு செல்வார்கள். அப்படி சென்று வழிபடுவது முறையான வழிபாடு கிடையாது. இங்கு இருக்கின்ற இறைவனை பார்த்த பிறகு சனி பகவானை சென்று வழிபட்டால் தான் சனி தோஷம் முற்றிலும் நீங்க பெறுவீர்கள். பிறகென்ன, இந்த வருடம் சனிப்பெயர்ச்சிக்கு திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கு போய் வழிபட்டு சனி பகவானின் நல்லருள் பெற்று வாருங்கள். சனி பகவான் வழிபாடு. பொதுவாக எல்லா கோவில்களிலும் நவ கிரகங்கள் இருக்கும். அவற்றை மூன்று முறையோ ஒன்பது முறையோ சுற்றிவிட்டு தீபம் ஏற்றிவிட்டு வந்து விடுவோம். ஆனால் இது போன்ற கிரக பெயர்ச்சிகள் நடக்கும்போது ஒவ்வொரு நவ கிரகத்திற்கும் தனித்தனியே சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் செய்யப்படும். ஏனென்றால் அந்த கிரக பெயர்ச்சியின் தாக்கம் நமக்கு ஏற்படாமல் நம்மை உண்டாக வேண்டும் என்று அந்த கிரக கடவுள்களை குளிர்விக்க இதெல்லாம் நாம் செய்கின்றோம். சனி பகவான் கோவில். பொதுவாக எல்லா கோவில்களில் நவகிரகங்கள் இருந்தாலும் அவற்றில் நாம் அதிகமாக பயன்படுவது சனி பகவானை பார்த்துத்தான். அந்த சனி பகவானுக்கென்று தனியே கோவில் இருப்பது என்றால் அது திருநள்ளாறு தான். சனிக்கிழமைகளில் மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று வழிபடுவார்கள். அதிலும் சனி பெயர்ச்சி என்றால் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களுடைய ராசிக்கான பலன்களை பொறுத்து பரிகாரங்கள் செய்வார்கள். முறையான வழிபாடு. பொது பொதுவாக எல்லா கடவுளையும் வழிபடுவது போல அல்லாமல் சனி பகவானை வழிபடுவதென்று சில முறைகள் உண்டு.
அவற்றின் அடிப்படையில் சனி பகவானை வழிபட்டால் அவருடைய தாக்கம் குறைந்து உங்களுக்கு நன்மைகளை செய்வார். அதிலும் திருநள்ளாறு கோவிலுக்கே சென்று சனி பகவானை வழிபடுவது எப்படி, என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். திருநள்ளாறு சனி பகவான் சனி பெயர்ச்சி அன்று திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கே சென்று வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் கோவிலுக்குள் அதிகாலையிலே இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். காலை ஐந்து மணிக்கு முன்பாகவே அது அங்குள்ள நல தீர்த்தத்தில் நீராடி கரையில் இருக்கும் நல விநாயகரையும் பைரவரையும் வழிபட வேண்டும். கோயில் உள்ள கங்கா தீர்த்த கிணறை தரிசிப்பது மிகவும் முக்கியம். பின்பு கோபுர வாசலுக்கு வந்து ராஜ கோபுரத்தை தரிசிக்க வேண்டும். அடுத்ததாக பக்தியோடு முதல் படிக்கட்டை வணங்கிக் கொண்டே முதல் பிரகாரத்திற்குள் நுழைய வேண்டும். அங்கு சுவர்களில் நல சரி சரித்திரங்கள் முழுவதும் வரையப்பட்டு இருக்கும். அதை பார்த்து கொண்டே காலத்திநாதரை வழிபட மறந்து விடாதீர்கள். சுவாமி சன்னதி. சுவாமி சன்னதிக்குள் நுழைந்ததும் மூலவரான தர்பாரண்யேஸ்வரை மனமுருக வணங்குங்கள். பின்பு தியான விடகர் சன்னதிக்கு சென்று அங்குள்ள மரகத லிங்கத்தை மறக்காமல் வழிபடுங்கள். அடுத்ததாக அர்த்த நாரீஸ்வரர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு சென்று வழிபட்ட பின் கட்டை கோபுரவாசல் என்று ஒரு வாயில் உண்டு. அதன் வழியே வர வேண்டும். அங்கு வந்த பின் அம்பாள் பிராணேஸ்வரி ஆலயம் இருக்கும். அங்கு சென்று வணங்கி கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் நாம் சனி பகவானை பார்க்க வேண்டும். இதுதான் நாம் திருநள்ளாறை வணங்க வேண்டிய வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.